அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி திருத்துறைப்பூண்டி வட்டாரத்தின் சார்பில் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியை வட்டார தலைவர் மரிய தெரசா தலைமை வகித்தார். வட்டார செயலாளர் சுந்தரமூர்த்தி வரவேற்றார். பணி நிறைவு பெற்ற கொற்கை பள்ளி ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம், கீரக்கலூர் பள்ளி ஆசிரியை மகேஸ்வரி, வேலூர் பள்ளி ஆசிரியை சுசீலா, பிச்சன்கோட்டகம் வடக்கு பள்ளி ஆசிரியை செந்தமிழ் செல்வி ஆகியோரை வாழ்த்தி மாநில தலைவர் மணிமேகலை சிறப்புரையாற்றினார். மாநில துணைத் தலைவர் வீரமணி, மாநில துணைத் தலைவர் கண்ணதாசன், நாகை மாவட்ட செயலர் காந்தி, மாநில செயற்குழு உறுப்பினர் சித்ரா வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் பார்த்திபன், மாவட்ட செயலர் காசிராஜா, மாவட்ட பொருளாளர் இந்துமதி மற்றும் திருவாரூர் மாவட்ட ஊடக ஒருங்கிணைப்பாளர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். ஓய்வு பெற்ற சங்கத்தின் நிர்வாகிகள் வேதரத்தினம், சண்முகம், தமிழ்ச்செல்வம், முருகானந்தம், ராஜேந்திரன், ராஜகோபால், ஜெகவீரன், கருமையன் ஆகியோர் கலந்து கொண்டனர். வட்டார பொருளாளர் அழகரசன் நிகழ்ச்சியின் இறுதியில் நன்றியுரை ஆற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாநில தலைவர் மணிமேகலை இவ்வாறு தெரிவித்தார்.
ஒரு 20,000 ஆசிரியர்கள் பேரணியில் பங்கு கொள்ள செய்வது என்று மாநில செயற்குழுவில் முடிவாற்றப்பட்டு அதற்கான வேலைகள் தமிழகம் முழுவதும் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 4 முழக்கங்களில் முதல் முழக்கமாக அரசு பள்ளிகளை பாதுகாப்போம், இந்தி திணிப்பை எதிர்ப்போம், தேசிய கல்விக் கொள்கையை நிராகரிப்போம், மத்திய அரசுக்கு பறிக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுப்போம் என்பது உள்ளிட்ட 4 முழக்கங்களை முன்வைத்து அந்த மாநாடு வெற்றிகரமாக நடைபெற இருக்கின்றது. அரசு பள்ளிகளை பாதுகாப்போம் என்று சொல்லும் பொழுது மத்திய மாநில அரசுகள் அரசு பள்ளிகளை பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். ஒன்றிய அரசு தேசிய கல்விக் கொள்கையை நிறைவேற்றினால்தான் 2152 கோடியை விடுவிப்போம் என்று சொல்வதை தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி வன்மையாக கண்டிக்கிறது. எனவே அந்த நிதியை உடனடியாக வழங்கி தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகள் அனைத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசும் அரசு பள்ளிகளை பாதுகாப்பதற்காக தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் இன்றைக்கு பல்வேறு பள்ளிகளில் நிரப்பப்படாமல் டெட்டு தேவை என்று, பதவி உயர்வுக்கும் டெட்டு தேவை என்று கூறி இன்றைக்கு நிரப்பப்படாத சூழ்நிலையில் பல்வேறு பள்ளிகளில் மாணவர்களின் நலன் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே பதவி உயர்வுக்கு டெட்டு தேவையில்லை என்ற கொள்கை முடிவை தமிழக அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இந்தி திணிப்பு என்பதை நாங்கள் எதிர்க்கிறோம். ஏனென்று சொன்னால் விரும்பினால் யாரும் இந்தியை படித்துக் கொள்ளலாம். இந்தியை திணித்து தமிழ் மொழியை அழிப்பதற்கான முயற்சியை ஒன்றிய அரசு கைவிட வேண்டும். தேசிய கல்விக் கொள்கை 2020 உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இருக்க தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட குழந்தைகளை கல்வியை விட்டே விரட்டக்கூடிய குருகுல கல்வியை திணிக்கக்கூடியதாக உள்ள கல்விக் கொள்கையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அதே போல தற்போது ஆட்சியில் அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி பறிக்கப்பட்ட உரிமைகள் அனைத்தையும் உடனடியாக வழங்க வேண்டும். ஆசிரியர் அரசு ஊழியர்களின் வாழ்வாதார கோரிக்கையான தன்பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக வழங்க வேண்டும். அதே போல மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை தமிழகத்தில் உள்ள இடைநிலை ஆசிரியர்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும். பறிக்கப்பட்ட உரிமைகள் அனைத்தையும் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 4 பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த மாநாடு நடைபெறுகின்றது. மாநாட்டில் நடைபெறுகின்ற பேரணி இதுவரையிலும் அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் திரும்பி பார்க்காமல் இருக்கின்ற தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் அந்த பேரணி அமைய இருக்கின்றது. எனவே தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒன்றை நாங்கள் இந்த நேரத்தில் கவனத்திற்கு கொண்டு வர கடமைப்பட்டிருக்கின்றோம். 2003 மாண்புமிகு முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் 2% இருக்கின்ற ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களின் வாக்கு எங்களுக்கு தேவையில்லை என்று பகிரங்கமாக அறிவித்ததன் விளைவு அதற்கு என்ன நேரிட்டது, அதன் விளைவாக என்ன நேரிட்டது என்பதையும் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவார்கள். எனவே தமிழகத்தில் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை பகைத்து கொண்டு அவர்களுடைய வாக்கு எல்லாம் தேவையில்லை என்று நினைத்து கொண்டிராமல் 2026 சட்டமன்ற தேர்தலை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு உடனடியாக ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். அதே போல பெண்ணாசிரிய பெருமக்களினுடைய பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கக்கூடிய அரசாணை 243 உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். இதையெல்லாம் நிறைவேற்ற தவறுகின்ற பட்சத்தில் ஜாக்டோ ஜியோவின் சார்பாக வருகின்ற காலங்களில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, வலுவான போராட்டத்தை, வேலை நிறுத்தம் உள்ளிட்ட வலுவான போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.